அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய உலமாக்களே, சகோதரர்களே, இன்றைக்கு பதினைந்தாம் தேதி ஒன்பதாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு Katugastota Inigala இருக்கக்கூடிய ஒரு சகோதரர் உங்களோட ட்ரீட்மெண்ட்டுக்காக வேண்டி ஒரு வீடியோ ஒன்று போட சொல்லி என்ற ஒரு கிழமைக்கு மேலே சொல்லி கொண்டிருந்தார். அந்த இடத்துக்கு நான் வந்திருக்கிறேன் சகோதரர்களே. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், thalassemia நோய் எம்பு மாற்று சிகிச்சை. ஏற்கனவே அலினா என்ற புள்ளுடைய வீடியோக்களை போட்டு அல்ஹம்துலில்லாஹ் மக்களோட உதவி மூலமாக இன்றைக்கு இந்தியாவில் ட்ரீட்மெண்ட் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. இவ்விடத்துக்கு வருகை தந்திருக்கக்கூடிய எங்களோட பள்ளி நிர்வாகத்தில் Inigala பெரிய பள்ளியில நிர்வாகத்தில் இருக்கக்கூடியவங்க, அதே போல இவங்க சேரையும் ஐஎஸ்எஸ் பேங்க்ல நீண்ட காலமாக சேவையாற்றிய ஆசிரியர் அவரும் இருக்கிறாங்க. ஏன் நான் இந்த இடத்துக்கு இவங்களை கூப்பிட்டேன்டா சகோதரர்களே, இன்றைக்கு ஏராளமான இடங்கள்ல ஆஹ் இந்த விடயத்துக்காக ட்ரீட்மெண்ட்டுக்காக வேண்டி சல்லிகள் கள்ளத்தனமாக சேர்க்கக்கூடியவங்க ஏராளமான பேர் இருக்கிறாங்க. அதனால சகோதரர்களே, என்கிட்ட கேட்டது நான் உடனே அவங்ககிட்ட சொன்னேன், பள்ளி நிர்வாகம் இதுக்கு சம்பந்தப்படுறென்றால் இன்ஷா அல்லாஹ் நான் வந்து இந்த வீடியோவை நான் போடுறேன். ஏன்றால் இதுக்கு பிறகு அல்ஹம்துலில்லாஹ் சல்லிகள் வரக்கூடிய சல்லிகள்ல நூறு ரூபா சல்லி சேர்ந்தாலும் இவங்களுடைய கண்காணிப்புல இருக்கும் பள்ளி நிர்வாகத்துல. கிட்டத்தட்ட இப்போதைக்கு எண்பத்தஞ்சு லட்சம் ரூபா ஆஹ் மொத்தமா சேர்ந்திருக்கிறது சல்லியாக. ஒரு ஒரு கோடி ஐம்பது லட்சம் தேவைப்பாடுகள் இருக்கிறது இந்த புள்ளோட விஷயத்துக்காக வேண்டி. சகோதரர்களே, வெல்டிங் வேலை செய்யக்கூடிய இந்த சகோதரர் ரொம்பவும் கஷ்டத்துக்கு மத்தியில வேலை செய்து கொண்டு கிட்டத்தட்ட ஆறு மாத காலமாக எந்த வேலையும் இல்லாம இந்த புள்ளோட விஷயத்துக்காக வேண்டி ஈடுபட்டு கொண்டிருக்கிறாங்க. அவங்களுக்கு இன்னும் இரண்டு மூன்று புள்ளகளும் இருக்கிறது. சகோதரர்களே, ஒவ்வொருத்தர்களுக்கும் இப்படி ஒரு புள்ளைக்கு நடந்தால் எத்தனை கோடி ரூபாய் செலவழிச்சாலும் இந்த புள்ளோட விஷயத்தை செய்ய வேண்டும் என்றுதான் ஒவ்வொரு தந்தைக்கும் ஒவ்வொரு தாய்க்கும் அந்த ஆசை இருக்கும். இந்த எந்த புள்ளையை நான் குணப்படுத்தணும், என் உடம்புல இருந்த ஒரு பாகத்தை வித்தாவது நான் இதை சரிப்படுத்தணும், நோயை லேசா கொண்டு அடிப்படையில் இருப்பாங்க. சகோதரர்களே, இவருக்கு இருக்கக்கூடிய வீடு ஒன்று இருக்கிறது, அதையும் விற்பதற்கு ரெடியாக இருக்கிறாங்க. அதுதான் அந்த சொத்துக்களை நிச்சயமா பாதுகாப்பார். எங்களுடைய உதவி கட்டாயம் தேவ சகோதரர்களே. அந்த அமைப்பில் எங்களுடைய நிர்வாகத்தில் இருக்கக்கூடியவங்களும் கட் அண்ட் ரைட்டாக பேசக்கூடியவங்க மாஷா அல்லாஹ் அந்த நிர்வாகத்துக்கும் அல்லாஹ் பரக்கத் செய்ய வேண்டும். அந்த நிர்வாகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கும் அல்லாஹு தஆலா இப்படிப்பட்ட சேவை செய்யக்கூடிய சந்தர்ப்பங்கள் ஏற்படுத்தி கொடுக்கணும். அந்த அடிப்படையில சகோதரர்களே, இந்த சின்ன பிள்ளையோட விஷயத்துக்காக வேண்டி பதிமூணு வருடம் சகோதரர்களே, ஒவ்வொரு தாய் தந்தைக்கு எவ்வளவு ஏக்கத்தோடு இருப்பாங்க. இன்றைக்கு ஒரு புள்ள இல்லாதவங்க எவ்வளவு கவலைப்படுவாங்க சகோதரர்களே, எவ்வளவு கண்ணீர் வடிக்கிறாங்க. ஆனால் எத்தனை கோடி ரூபா கொடுத்தாலும் அந்த புள்ளட பாக்கியம், புள்ள பாக்கியத்தை அல்லாஹ் நாடாம யாருக்கும் தாரல்ல சகோதரர்களே. அந்த அடிப்படையில இந்த நோயை தந்ததும் அல்லாஹ் சகோதரர்களே. இவங்க தானாக வந்து நோயை ஏற்படுத்திக் கொள்றல்ல. இன்றைக்கு ஜகாத்துடைய சல்லியை கொடுக்கக்கூடிய எங்க ஏழைக்கு ஜகாத்துடைய சல்லியை ஏன் கடமை ஆக்கிறான் சகோதரர்களே? உங்க எங்களுக்கு வசதி வாய்ப்பு தந்து இல்லாதவருக்கு கொடுக்க சொல்லிதான். அவங்க ஏழைகளாக அவங்க நினைச்சு ஏழைகளாக இல்ல, இவங்க நினைச்சு இவங்க நோயாளி ஆகிறல்ல சகோதரர்களே. எங்களுக்கு வரக்கூடிய இந்த பணத்தின் மூலமாக இப்படிப்பட்டவங்களுக்கு உதவி செய்வது மூலமாக எங்களோட நரகத்திலிருந்து நரகத்திலிருந்து விடுதலை ஆகிறதுக்கு நரகத்துடைய நெருப்பை காட்டாம அல்லாஹு தாலா சொர்க்கத்துக்கு போறதுக்குள்ள சந்தர்ப்பம் சகோதரர்களே. அந்த அடிப்படையில இந்த புள்ளட விஷயத்துக்காக நம்ம ஒவ்வொருத்தர்களும் இன்னும் ஐம்பது அறுபது லட்சத்துக்கு மேல தேவைப்பாடுகள் இருக்கு சகோதரர்களே. ஒரு ஆளுக்கு ஆயிரம் ரூபாய் சேர்த்து ஆயிரம் ரூபாய் போட்டாலும் அறுபது லட்சம் சேர்ந்துரு சகோதரர்களே. நிச்சயமா வார மாசம் பத்தாம் மாதம் போக இருக்கிறாங்க இன்ஷா அல்லாஹ். அதுக்குள்ள டேட்டையும் நான் அறிவிப்பேன் திரும்ப இன்ஷா அல்லாஹ். எங்களால் முடிந்த அமௌண்ட்டுகளை கொடுப்போம். தாய்மார்களே, நாங்க ஒவ்வொருத்தரும் யோசிச்சு பாருங்க. எங்களோட புள்ளிக்கு ஒரு சார ஒரு வருத்தம் வந்தா இரண்டு மணி மூன்று மணின்னு பார்க்காம அந்த புள்ளியை தூக்கி கொண்டு போறோம் ஹாஸ்பிட்டலுக்கு சகோதரர்களே. ஏன் புள்ளியோட பாசம் சகோதரர்களே. அதே போலதான் இந்த புள்ளைக்கும் இவங்களோட தாய் தந்தை இருக்கும், அவங்களோட குடும்பங்களுக்கும் ஒரு ஆசை இருக்கும். ஏன் தம்பிய ஏன் மகனை நான் காப்பாற்றணும் ஒரு ஆசையோட இருப்பாங்க சகோதரர்களே. அதுக்கு உதவியாக ஒவ்வொருத்தருமாக வேண்டும். இதுக்கு உதவி செய்யக்கூடிய சகோதரர்களுக்கும் உங்களோட பரம்பரைக்கு கூட இந்த மாதிரி நோய் இருந்தால் நிச்சயமாக உங்களோட பாதுகாப்பான சகோதரர்களே. அந்த அடிப்படையில நாங்க இயன்ற அவசரமாக இந்த அமௌண்ட்டை சேர்த்து நாங்க கொடுப்பது மூலமாக அல்லாஹ் தாலா எங்களுக்கு வரக்கூடிய பிலாய் முசீபத்து இருந்தால் பாதுகாப்பான சகோதரர்களே. இன்றைக்கு எத்தனை புள்ளுகள் நோய்வாய்ப்பட்ட நிலைமையில இருக்கிறாங்க சகோதரர்களே. எவ்வளவு கை சேதப்பட்டுக் கொண்டிருக்கிறாங்க. மனைவிக்கு ஒரு நோய் வந்தா கணவனுக்கு தொழில் செய்ய முடியாது, அவங்க ஹாஸ்பிட்டல் வரைய ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறாங்க. சமீபத்துல நான் ஒரு இடத்துக்கு போன சகோதரர்களே, கேகல்ல டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கக்கூடிய ஒரு சகோதரருக்கு கிட்னி நோயினால் பாதிக்கப்பட்டு அவங்களோட மனைவி கேக் அதுகளை செய்து கொண்டிருக்கிறாங்க. இன்றைக்கு கூட வட்டிலாபம் செய்து கொண்டிருக்கிறாங்க, ஓடர்களுக்கு அதை கொடுக்கிறது, அது மூலமாக தந்த கணவனை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறாங்க சகோதரர்களே. இப்படி நிலைமைகள் வாரத்துக்கு முதல்ல எங்கள்கிட்ட இருக்கிறத கொடுத்து இந்த மாதிரி பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்களுக்கு நாங்கள் உதவி செய்து கொண்டால் நிச்சயமாக அல்லாஹ் தாலா எங்களோட பிள்ளைகளுக்கோ எங்களுக்கோ வரக்கூடிய நோய்கள் இருந்து அல்லாஹ் நிச்சயமா பாதுகாப்பார் சகோதரர்களே. எத்தனை இடங்களுக்கு இவங்க போய் கொண்டிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட நாற்பது ஊர்களுக்கு போய் இவங்களோட நான தம்பிமார் கூட திருவிழா போய் கலெக்ஷன் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. முழு குடும்பத்துக்கும் எவ்வளவு கவலை சகோதரர்களே. அவங்களுக்கு மட்டுமல்ல, இந்த நிர்வாகம், இந்த ஊர் மக்கள் அனைவர்களுக்கும் கவலையோடு இருப்பாங்க. அந்த கவலைக்கு நாங்க உதவியாளர்களாக மாற வேண்டும் சகோதரர்களே. எவ்வளவு கஷ்டத்தோட தியாகத்தோட அவங்களுக்கும் தொழில் இல்ல, அவங்களுக்கும் தொழில் செய்து கொள்ள இயலா இந்த புள்ளோட விஷயத்தை பார்க்கொண்டு ஒவ்வொரு பகுதி பகுதியா போறாங்க கலெக்ஷனுக்கு. ஒவ்வொரு ஊர்களுக்கும் போன பத்தாயிரம் பதினையாயிரம் தான் சேருது சகோதரர்களே. தனவந்தர்களே, உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய சொத்துக்கள்ல, உங்கள்ட்ட இருக்கக்கூடிய சதக்கா தான தர்மத்துகள்ல இந்த புள்ளோட விஷயத்துக்காக உதவுங்க சகோதரர்களே. இன்றைக்கு எத்தனையோ புள்ளிய நோயாளியாக இருக்கக்கூடியவங்க இந்த உதவியை செய்து பாருங்க, நிச்சயம் அல்லாஹு தாலா அதுக்கு உண்டான பிரதிபலிப்பை தருவார் சகோதரர்களே. சமீப சமீபத்தில் ஒரு பகுதியில ஒரு சகோதரிக்கு புள்ள இல்லாம கிட்டத்தட்ட எட்டு வருடம் அந்த புள்ள பாக்கியம் இல்லாத சந்தர்ப்பத்துல இருபது ரூபாய் ஒரு சதக்கா கொடுத்தாங்க. அதே கிழமையில அந்த தாய்க்கு அல்லாஹு தாலா கற்பத்தை ஏற்படுத்தினான் சகோதரர்கள். அல்லாஹ்வோட உதவி சகோதரர்களே. நிச்சயமாக அல்லாஹு தாலா மறைமுகமா செய்யக்கூடிய உதவிக்கு நிச்சயமாக அல்லாஹு தாலா உதவி செய்வான், எந்த சந்தேகமும் இல்ல. எங்கட புள்ள இந்த புள்ளை எங்கட புள்ளைய நினைங்க சகோதரர்களே. அடுத்த நிமிடம் எங்களுக்கு என்ன நடக்குது, அடுத்த அடுத்த நிமிடம் என் புள்ளைக்கு என்ன நடக்குது யாருக்கும் தெரியா சகோதரர்களே. எங்கட கிட்னி கூட கரையிறது யாருக்கும் தெரியா. செக் பண்ணி பார்க்கும்போது சகோதரர்களே இருபது பதினஞ்சு வீதம் இருக்கத்தக்கதான் எங்களுக்கு தெரியும். அந்த சந்தர்ப்பத்தில் எங்களுக்கு நினைச்ச மாதிரி தண்ணி குடிக்கலாம், நினைச்ச மாதிரி சாப்பிடலாம், நினைச்ச பயணம் போகலாம் சகோதரர்களே. ஒவ்வொருத்தர்கிட்ட செய்திகளை கேட்டு பாருங்க சகோதரர்களே. கிட்னி நோயினால் பாதிக்கப்பட்டவங்களோட நிலைமைகளை.
ஒரு சகோதரர் மடவலை சேர்ந்த சனு என்ற சகோதரர் வெளிநாடு போவதற்காக மெடிக்கல் போறாரு. பத்து பதினஞ்சு பேர் வெளிநாடு போவதற்காக மெடிக்கல் போறாரு. இவரோட மெடிக்கல் மட்டும் ஃபெயிலியர் சகோதரர்களே. ஏன் இவரை கிட்னி கரைஞ்ச கரைஞ்சி இவருக்கு போகலாம். இன்றைக்கு படுத்த படுக்கையில சகோதரர்களே, வீடு வசதிகளும் இல்லை, ரொம்ப கஷ்டத்தோட அவங்க படுத்த படுக்கையோட டயாலிசிஸ்க்கு போய் கொண்டிருக்கிறாங்க. அந்த மனைவி கூட இரவு ரெண்டு மூணு மணிக்கு டயாலிசிஸ் பண்ணி கொண்டு பிக்மிய பிக்மியில வந்துதான் வீட்டுக்கு வர சகோதரர்களே. எவ்வளவு கஷ்டம் சகோதரர்களே. இப்படியான கஷ்டங்கள் வாரத்துக்கு முதல் நாங்கள் இந்த மாதிரி உதவிகளை செய்தோம்னால் அல்லாஹ் தாலா வரக்கூடிய பிளாக் முசீபத்தை பாதுகாப்பான். அந்த அடிப்படையில் ஒவ்வொருத்தர்களும் இதுக்கு உதவி செய்பவர்கள். நான் கீழே இவங்களோட புள்ளோட டாக்குமெண்ட்ஸ் விஷயம், பள்ளி லெட்டர்கள் எல்லாம் கீழே போய் கொண்டிருக்கிறது. அதே போல பள்ளி நிர்வாகத்தில் இரண்டு பேர் நம்பரை தாரேன், கால் பண்ணி கேளுங்க, இந்த சப்ஜெக்ட் உண்மையா எவ்வளவு சேர்ந்திருக்குதுன்னு கேளுங்க சகோதரர்களே. இன்னும் ஒன்று கவனமா இருக்கணும், இந்த வீடியோக்கள்ல எடிட் பண்ணி இன்னொருத்தர் டெலிபோன் நம்பர் இன்னொருத்தர் அக்கௌண்ட் நம்பர்களை போடப்பட்டு சில சத்துராதிகள் அவங்க நாசமா போவாங்க. இப்படிப்பட்டவங்களுக்கு இந்த வேலை செய்தால் சகோதரர்களே, அப்படி இடத்துல நியாயமா இந்த மாதிரி அநியாயம் நடந்திருக்கு சகோதரர்களே, கவனமாக இருங்க. Inigala பெரிய ஜும்மா பள்ளி வாசல் வீடியோல பார்த்து நம்பர் எடுக்கிறத விட Inigala விசாரிங்க, உங்களோட பெரிய பள்ளி நம்பரை தாங்கண்டு அந்த நம்பர் தந்தன இதுக்கு மெச்சா இருக்குதான்னு பாருங்க. அதுக்கு பிறகு கால் பண்ணி பேசுங்க சகோதரர்களே. கொடுக்கக்கூடிய சதக்காக்களை நாங்க சரியான இடத்துக்கு சரியான